அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். வந்துங்க, ஐரோப்பாவில் ஃப்ரெடரிக் the great அப்படின்னு ஒரு மன்னன் ஒருத்தன் இருந்தான். இந்த மன்னனுக்கு ரொம்ப கவலை. என்ன கவலை அப்படின்னாங்க, இவன் வந்து ஒரு அரசன்ல, அவன் மக்களுக்கு நிறைய திட்டங்கள்லாம் கொண்டு வந்தான். எல்லாத்தையுமே செயல்படுத்துறதுக்கு அந்த திட்டங்கள்லாம் அற்புதமான திட்டங்களாக இருந்தது. எல்லாருமே ரொம்ப பாராட்டினாங்க, ரொம்ப சிறப்பான திட்டங்கள்லாம் நீங்கள் கொண்டு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அவரை வந்து பாராட்டினாங்க. அந்த திட்டங்கள் எல்லாமே மக்களுக்கு போய் முழுவதும் சேரவே இல்லை. ஏன் சேரலை அப்படின்னு அந்த மன்னனுக்கு புரியவே இல்லை. ஒரு தடவை அவன் போகும்போது அந்த திட்டங்களை பற்றி சில மக்கள்கிட்ட கேட்குறான். அவங்கெல்லாம் அந்த திட்டத்தை பற்றி தனக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது அந்த திட்டம் ஏன் மக்களிடத்திலே போய் சேரவில்லை அப்படிங்கிற கவலை அவனுக்கு வருது. ஏன்னா அவன் மக்களுக்காக வந்திருக்கிற கூடியவன், மக்களுக்கு போய் இந்த திட்டங்கள் சேரலையே அப்படிங்கிறத அவனால் ஏற்றுக்கொள்ளவே முடியல. உடனே அவன் என்ன பண்ணுறான், அன்று மதியம் வந்து சாப்பிடும்போது எல்லாரும் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் பக்கத்தில் இருக்கிற மந்திரிகிட்ட கேட்குறான், எதனால் நான் போடக்கூடிய திட்டங்கள் எல்லாமே மக்கள்கிட்ட போய் சேரலை, இது வந்து நலப்பணி திட்டங்கள் தானே, ஏன் போய் சேரலை அப்படின்னு கேட்கும்போது அரசர், இப்போ நான் உனக்கு விளக்கம் சொல்கிறேன், சற்று பொறு அப்படின்னு சொல்லிட்டு இந்த இவ்வளோ பெரிய ஐஸ் கட்டியை எடுத்து பக்கத்தில் இருக்கிறவங்ககிட்ட கொடுக்குறாரு. கொடுத்து, இதை நீ ஒருத்தர் பக்கம் ஒருத்தராக அப்படியே போயிட்டு திரும்பவும் அது வந்து ஒரு சுற்று சுற்றி மீண்டும் அரசரிடத்திலேயே அந்த பனிக்கட்டி, அந்த ஐஸ் கட்டி வந்து சேரணும், அந்த மாதிரி கொடுத்து அனுப்பு அப்படின்னு சொல்கிறார். அவன் என்ன பண்ணுறான், அந்த அமைச்சர் கொடுக்கறத அடுத்தவங்கிட்ட போகுது, அடுத்தவங்கிட்ட போகுது, அடுத்தவங்கிட்ட போகுது, அப்படியே அங்கே உட்கார்ந்துருக்கக்கூடிய அத்தனை பேரிடத்திலேயும் வந்து இறுதியாக மன்னரிடத்திலே வரும்போது மன்னர் கையில் 2 சொட்டு அந்த சில் தண்ணி தான் வருது. அப்போ அவர் சொல்கிறார், இப்போ தெரியுதா இவ்வளோ பெரிய ஒரு ஐஸ் கட்டி எப்படி வரும்போது கடைசியில் உன்னிடத்துல வரும்போது ஒன்றுமே இல்லை பத்தியா? இதுக்கெல்லாம் காரணம் இடைத்தரகர்கள். நம்ம ஒருத்தரை நம்பி ஒரு வேலை ஒப்படைக்கிறோம் இல்லைங்க, இது வந்து ஆட்சிக்கு மட்டுமல்ல, மன்னருக்கு மட்டுமல்ல, நமக்கு கூட தான். ஒரு கடைக்கு போகிறோம், ஒருத்தர்கிட்ட நம்ம போகிறதுக்கு சோம்பேறித்தனப்பட்டுக்கிட்டு நம்ம யாருக்கிட்டையாவது அதை வந்து கொடுத்து அனுப்புவோம். இது மாதிரி நாம் வந்து இந்த இடைத்தரகர்கள் அப்படிங்கிறவங்க நம்முடைய வாழ்க்கையில் மறக்க முடியாத இடத்துல இருக்காங்க. அவர்களால் தாங்க எதுவுமே ஒரு முழுமை அடைவதே கிடையாது. எந்த ஒரு திட்டமாக இருக்கட்டும், எந்த ஒரு வீட்டு வேலையாக இருக்கட்டும், நம்முடைய நேரடி கண்காணிப்பில் அது இருக்கணும். நிறைய தொழிற்சாலைகளில் வந்து நஷ்டங்கள் வருது அப்படின்னு சொல்லி நம்ம கேள்விப்படுறோம். சின்ன சின்ன கடைகளில் கூடங்க நஷ்டங்கள் இருக்கும். ஒரு சின்ன ஒரு காய்கறி கடை இருக்கும். அந்த காய்கறி கடை எனக்கு தெரிஞ்சுங்க, ஒரு காய்கறி கடை, ஒரு மளிகை பொருள் எல்லாமே வச்சுருந்த ஒரு கடை, நல்ல பெரிய கடையாக இருக்கும். அந்த கடையில் நிறைய பேர் வேலை பண்ணாங்க.
ஆனால் அந்த கடைக்கு உரியவர் மட்டும் அங்கே வரவே மாட்டார். அந்த கடை கடைசியில் நான் நினச்சிக்கிட்டே இருந்தேன், ஏன்னா அந்த கேட்குற பொருளை அதுங்க எடுத்து கொடுக்க மாட்டாங்க, விலை உயர்ந்த பொருளாக இருக்கும், இல்லை அந்த பொருளை பற்றி தெரியாமல் இருக்கும். அவ்வளோ தூரம் சொல்லுவானுங்க. பயத்தம்பருப்புன்னு கேட்டால் இன்றைக்கி தெரியலங்க யாருக்கும். பயத்தம்பருப்பு, பச்சை பயிறு அப்படின்னா தெரியல. அப்போது தமிழே தெரியல. நிறைய கடைகளில் இருக்கிறவங்களுக்கு தமிழில் கேள்வி கேட்டால் அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அப்போது அந்த பேரே தெரியாதவங்களெல்லாம் வேலைக்கு வைக்கிறாங்க. அப்போது அவர்களினுடைய கண்காணிப்பில் அந்த திட்டங்கள்லாம் வரும்போது லாபத்தை எப்படிங்க பார்க்க முடியும்? அதனால் நிறைய கடைகள் என் கண்ணுக்கு எதுக்கவே அந்த கடை ஒன்றும் இல்லாமல் போனதை நான் பார்த்தேன். அப்போ என்ன அப்படின்னா, ஒரு சின்ன விஷயமா இருக்கட்டும், ஒரு பெரிய விஷயமா இருக்கட்டும், ஒரு சைக்கிளுக்கு காத்தடிக்கிறதா இருந்தால் கூட உரியவர்கள் போகணும். அது ஒரு சின்ன விஷயந்தான். நம்முடைய நேரடி கண்காணிப்பிலே எது இருந்தாலும் அது சிறப்பாக இருக்கும். நம்முடைய கண்காணிப்பு இல்லாமல் அடுத்தவர்கள் யார் பொறுப்பில் நாம் எந்த வேலையை கொடுத்தாலும் அந்த வேலை ஒரு உரு பெற்றதாக வரலாறே நமக்கு சொல்லவே இல்லை அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுக்கணும். அதனாலங்க எல்லாத்துலேயும் நாம் நேரடியான பார்வை இருந்தால் நாம் எல்லாத்துலேயும் வெற்றி பெறலாம். இல்லைன்னா தோல்வி தவிர்க்க முடியாதது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். சரிங்களா? நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.